உரிக்கிறதுக்கு என்ன உரிக்கிறதுக்கு விட மாட்டாங்க, அவள் தான் உரிச்சு கொடுப்பாளாம். அவங்க அம்மாவுக்கு தேங்காய் உரிச்சு கொடுக்கணுமா? நான் உரிக்கட்டுமா சாமி? குட்டிமா நான் உரி அப்போ உரிக்கட்டுமா? ம்
முடியலையா முடியலையா பாவம். ஏதோ செய்,
வாய் என்ன அத்தை பெருசாக இருக்குது போய். ம் இவ்வளோ உரிச்சிருக்கிறீங்களா? அப்புறம் இது உரிக்கிறதுக்கு என்ன? ம்
ஏதோ சொன்னதுக்கு புள்ள செய்யுதில்ல, அதே பெரிய விஷயம்.
ம் பாருங்க எப்படின்னு பாருங்க. அவனை வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அவனை வந்து விட விடக்கூடாதுன்றதுக்காக அவனை பார்த்துட்டு இருக்குங்க. என்னடா பார்க்குறேன், என்ன எடுக்கிறேன் ஆ பத்தியா? பாருங்க எப்படின்னு பாருங்க. அவன் வந்து ஃபோட்டோ கேமரா எடுக்கிறானாமா, வைடா அவன் கேமரா பண்ணுறா. சரி சரி சாமி, சரி அண்ணன் தானே எடுத்து போகிறான் போ. என் மேலே இன்னைக்கு இந்த நீங்கள் எடுத்துங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. பூச்சி காட்டுறதை பாருங்க, பூச்சி காட்டுறதை பாருங்க. தங்கா இட்லி ஆயிடுச்சுடா, சட்னிக்கு வேணும்டா, சீக்கிரம் கொடு. அம்மா வந்து இட்லி ஆறி போயிருமா, சீக்கிரம் சட்னி உடச்சி கொடு, இல்லைன்னா அப்புறம் நீ என்ன பண்ணுறது? இப்படியே உட்காந்து உரிச்சிட்டு இருந்து எவ்வளோ நேரம் உரிக்கிறது? ம் சீக்கிரம் உரி, இழு இழு சாமி, இழுத்து கொடு, சீக்கிரம் இழு. அம்மே பாரு முடிச்சிட்டான், சீக்கிரமாக போடு பார்க்கலாம், சூடு ஆறி இருப்பார் இட்லி.
ம்
ம்
உருளைப்பட்ட குட்டி புள்ள
குட்டிமா ம் எடுத்துங்க எடுத்துங்க, அதை எடுத்துங்க. இவன் வேற
முடியலையா முடியல சாமி. ஆ
அவனை பார்த்துட்டு இருக்குது.
சரி உரி உரி மொல்ல உரி மொல்ல உருடே. சரி உரி, நான் போய் இட்லி ஊற்றுறேன். சீக்கிரம் இட்லி ரெடி ஆகிடுச்சு, எடுத்துகிட்டு வர. உரி உரிமா
கோவம் வந்துருச்சுங்க. பாருங்க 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 பாருங்க, என்ன என்ன கிடைக்குது பாருங்க.
கவனிக்க
சரி ஊறிங்க, சரி ஊறிங்க, நீங்கள் பாட்டு மெதுவாக ஊறிங்க, மெதுவாக ஊறிங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இட்லி ரெடி ஆயிரும், ஊறிங்க. சட்னி சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஆ சரி ஊறிங்க ஊறிங்க சார்.
போங்கடா, நீங்கள் திங்கிறதுக்கு நான் கஷ்டம்.
சரி பச்சை, சரி பச்சை, சரி பச்சை.
முடியல சாமி.
ம்
சரி சொன்னதுக்கு இவ்வளோ செஞ்சல. குட் கேர்ள் குட்டிமா,
ஆ சரியா? சரி ம் வச்சு ஆ சரிப்பா, நல்ல பிள்ளைடா, நல்ல பிள்ளைடா.
குட்டிமா குட் கேர்ள். சரியாம்மா? ஆ சரிம்மா சரி சரிம்மா.
பவுனு, தங்கம், பப்பு.
இங்கே படுத்துக்கோ படுத்துக்கோ.
ம்
தேங்காய் உரிச்சதுக்கு இங்கே வந்து அம்மாட்ட படுத்துக்கோப்பா.
ம் கூப்பிடுமா
குட்டிமா வாடி மானே, நீ வரையா?
வந்துரு.
நந்தி கூப்பிட்டேன் நான்.
ம் சரி நந்தி கூப்பிடு.
நந்திப்பா வாடி, அவன் சொன்னா போதும் வந்துடுவான் அவெல்லாம்.
ஆ ஆ ஆ
வாடி, எனக்கு நீ உரிச்சு தரியா சாமி? நீ உரிச்சு கொடுக்க, நீ உரிக்கலைன்னு அதுக்கே அவன்
நான் என்னடா பண்றேன்?
நீ உரிச்சு கொடுக்குறியா சாமி தேங்காயை? ஏ விட்ற, உன்னால முடியலன்னா அவனாவது உரிச்சு கொடுப்பான்.
சரி வாடா, நீ வாடா. இப்போ பாருங்க, இது தேங்காய் உரிக்கிறதுக்கு நீ வர வேண்டாம், நீ போ.
ஐயோ அவன் காலை போட்டு கடிக்குது. குட்டிமா வாடா, நந்தி நந்தி பையவா.
நான் கூப்பிடல,
சரி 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 சாமி, சரிடா சரி.
கூப்பிடக்கூடாது. அவன் வந்து செல்லம் பண்ணணும். சரி பாட்டா நந்தி, இங்க வா.
ம் இங்கே பாருங்க செல்ல பிள்ளைங்க, இங்கே பாருங்க, இங்க பாரு கடிக்கிறது பாருங்க, அவனை கூப்பிட்டது கடிக்கிறது பாருங்க.
நந்தினா உனக்கு எப்படி தெரியுது?
சரி, சுவாமியோட கடிக்க கூடாதுடா பவுனே, கடிக்க கூடாது செல்லமுடா.
சரி நீ தேங்காய் உரி அப்படின்னா
உனக்கு ஆப்பு வேணுமா? ஆப்பு வேணுமாடி தங்கம்? செல்லமுடா இது, செல்லமுடா செல்லமுடா, ஆப்பு வேணுதுடா, விட மாட்டேன்றாடா, சொல்லிய பொறிக்காடா, எடா சொரியாண்டா தேஜுவன் சொரியாண்டா சொரியான் சொரியா, ஆப்பு வேணுமாடி சுவாமி ஆப்பு.
காலையில தான் முட்டை போட்டேன், இப்போ ஒரு முட்டை இருக்குது.
இங்கே பாரு அம்மா கேட்குறேன் பாரு அம்மா, அம்மா ஆப்பு வேணுன்ற அம்மா. சரி சொரியனுக்கு ஆப்பு. சரி சரி தங்கமுட தங்க பவுனுடா, இது பவுனுடா பப்புடா.
அட
அப்பச்சா ஒன்று ஜீச்சவா சீச்சி வேணுமா சாமி? ஏ அடே டே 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 பவுனு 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 டே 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 விட்றா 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 விட்றா.
சும்மா
ஆப்பு வேணுமா சாமி? என்னடா அண்ணன் அம்முடைய புள்ளடியா.
நாக்கு நீட்டு
அப்போ முச்சாவா?
ஆப்புன்னா நாக்கு நீட்டு
ம் முத்தா கொடுத்தாவா? ஆப்சா ஆப் அம்மா புள்ளடி.
ஆப்பு.
சரி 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 சரி. ஐயா ஐயா, என்ன கடிக்கிறேன் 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 பப்பு. ம் சரி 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 சரி.
சரி
Second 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 second. ஐயா அம்மா அம்மா அம்மா.
சரி சாமி, நான் கூப்பிடல, நான் கூப்பிடல.
சொறி பிள்ளைங்க, இவன் பேர் இவன் சொரிய. ஐயா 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 ஐயா, இப்போ விட மாட்டேன்றாப்பா. சரி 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 கம்முனு சாமி, அவனும் வேணும். சரி அம்மா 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 எப்பா சுவாமி பவுனு வேண்டாடா தங்கம், வே
நீ அவனை கூப்பிடு. நீ நந்தியை கூப்பிடுமா. நீ நந்தியை கூப்பிடுமா.
நந்தி கூட என்ன அமுத்திடுவாடா.
வேண்டாடா தங்கம் வேண்டாடா.
சரி நந்தி வா, நந்திமா வா வா.
ஆ சரி அவனை கூப்பிடு.
நாடி விட மாட்டாடா அவ.
சரி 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 நல்ல பையன் நல்ல.
அங்க வா, அங்கே விட மாட்டா. நந்தி, நந்தி இங்க வா, நந்தி வா, நந்தி நந்தி
சரி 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 அம்மா புள்ளடா அம்மா புள்ளடா இவ. ம் சரி சரி ம் சரி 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 அம்மாடைய பவுனு ம் இந்த பவுனு இங்கே பாருங்க பாருங்க எவ்வளோ ஒரு பாசம் பாருங்க.
கருப்பா கருப்பா இங்க வா. நந்தினோட அவனுக்கு எப்படி தெரியுது பாரு.
ம் இவனை கூப்பிட்டா இவளுக்கு. ஆ சரி சரி டேய் பாவம் கடிக்கூடாது எம்மா கடிக்கூடாது பாவண்டி வேண்டாடா பப்பு வேண்டாம் பாவம்ல சாமி.
அவளுக்கு வந்து அவளை மட்டும்தான் கொஞ்சணும்.
ஐயோ வா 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 கை கடிக்கிற கை கடிக்கிற கை.
நீ விடுடா, இங்க நான் இருக்கும்போது யாரும் வரக்கூடாது.
பப்பு வேணாடி பப்பு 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 வேணாடி.
வேண்ட
அடே அடே கை கடிக்க கை கடிக்க அம்மா பப்பு.
நீ விட.
அப்பா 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 ஆ போ போ. சுவாமி தங்கடி பப்பு. ம் சரியா? ஐயோ அம்மா சாமி பிடிக்கிறான்டா எப்பா.
அதை கண்டுக்காதீங்க, விட்டுருங்க.
அவளுக்கு வந்து அவளை மட்டும், ஆஹா அவளை தான் கொஞ்சணும் இவங்களெல்லாம்.
ஏ இவ்வளோ கண்டுக்கலடா. இப்போ இப்போ இவன் தானே நமக்கு சொரியம் தானே.
அவ்வளோதான் கொஞ்சம். இப்போ நந்தி நீங்கள் கொஞ்சக்கூடாது, அதனால தான்.
ஆமா நந்தி கொஞ்சம் கூடாது.
அப்படியா?
ஆமா
ஆ.
அப்புறம் இவன் எங்கடா போவான் பாவம்?
அவளுக்கு வந்து அப்படிதான், அவதான் செல்ல பிள்ளை.
என்ன சரிடா சரியா சரியா நல்லா இருக்கிறியாடா சரியா? இங்கே பாருங்க சரியா சரி அம்மா புள்ளடா இது. ம் ம் என்ன வேணும் உனக்கு?
அங்க ஒருத்த உட்காந்துருக்கான். படா கருப்பா கருப்பா வா.
அண்ணன் தங்கம் பப்பு சரி எந்திரிச்சு போங்க, போதும் போதும். அவ கடிச்சு போடுவான் சாமி, போட தங்கம். ம் சரியா. இவன் பேருங்க சொரியன்னு நான் வச்சுருக்கிறேன், இவன் பேர் நந்தின்னு வச்சுருக்கிறேன். ஆனால் நல்ல அறிவு.
வேற போட்டேன் கையில்.
நான் தெரு நாய் தாங்க எல்லாம் கடிச்சு எல்லாம் இந்த மாதிரி கிடக்குதுங்க. இது ஒரு அன்பு பாசம், அவ்வளோதான் விஷயம். எந்திரி ஆ பாடி சாமி, எந்திரி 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 எந்திரி, போ போ, வெளியில் போ, வெளியில் போ, போ வெளியில் போ, போ அம்மா கிட்ட போ. ம் போ.
ஆமா, என்கிட்ட நீ வந்து நான் விட மாட்டேன்.
சரி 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 சரி. ஏ அட போடா, அட போடா, ஆ போடா, போ வெளியில் போ, வெளியில் போ, வெளியில் போ.
சாமிங்களா
சரி சரி, அவன் வெளியில் போக சொல்லியிருந்தேன், விட்றான்.
கூச்சு கூச்சு.
அடா நான் என்னடா பண்ணிட்டேன் நானு? அடா அட
டேய் கடிக்க
ஏய் வா,
கம்னர் சாமி
குட்டிமா.
சரி வா.
கூப்பிடு.
சரி நந்தி அனுப்பி விட்டுடலாம். உன்னை உன்னதான் கொஞ்சறாங்க, நந்தி அனுப்பி விட்டுடலாம்.
ஆ ஆ அனுப்பிச்சுடு, அவளை அனுப்பிச்சுடு.
சாரிடி அம்மா பிள்ளடி, இது மான பிள்ளடி, பூனை குட்டிடி, பூனை குட்டி, பூனை.
சரி வாடி, சரி வா, சரி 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 வா, சரி ஆ சரி சரி சரி. உன்னதான் உன்னதான் நான் கொஞ்சம் வா.
சாரிம்மா, சாப்பாடா?
ம் அடா டே புள்ளை, டே இந்த புள்ளைடா இது, இது பவுனுடா, இது இது பவுனுடா, நம்ம புள்ளடா இது, தங்கடா பப்பு, பப்பு மாடு.
சரி போ. ஆ பார்த்துக்கோ பார்த்துக்கோ, போடுறேன், பார்த்துக்கோ, நான் போடுறேன்.
பாத்
ஆமே பப்புமா வச்சுக்கலாம் நம்ம இந்த பப்பி. அட நாயே, அட குள்ளி நாயே, அப்பா கடிக்க கூடாதுடி தங்கம்.
சரி சரி, நான் போய் பால் ஊற்றுறேன். அங்கே ஒரு முட்டை இருக்கும் பாரு, முட்டை எடுத்துட்டு வா.
இல்லை நீ ஏன் அவனை கொஞ்சம் நீங்க அப்படின்ட்டு அது போராட்டம் பண்ணுது.
ஆ போ, ஆ பாய் பாய்.
சரிம்மா சரிம்மா சரிம்மா. ஐயோ குட்டிம்மா, அவளும் புத்த குட்டிம்மா, அவளை கட்.
அவளை அவனை நீங்க கொஞ்சவே கூடாது.
சூரிய போட்டு கொதறங்கடா ரெண்டு பேரும், கொதறங்கடா கொதறங்கடா கொதறங்கடா.
நீ அதை சொல்லு, என்ன வச்சுக்கிட்டு
எம்மா எம்மா பாத்தீங்களா பாத்தீங்களாங்க என்ன பிரச்சனை பாத்தீங்களா பாத்தீங்களா?
இனிமேல் நீ அவனை உள்ள கூப்பிடுவியா அப்படின்னு அவனை கேக்குது.
சரி சரி போடா, நீ போடா
ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
போடா, நீ போடா, காப்பாத்துற அம்மாவை காப்பாத்துறா, போடா சூர்யா போய் அம்மாவை காப்பாத்துறா, போடா அம்மாவை காப்பாத்துறா, போடா போடா குட்டிமா. இங்க பாருங்க இங்க பாருங்க, அம்மா காப்பாத்துறேன்னா விட மாட்டேன்றியா? அம்மா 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 அம்மா. எப்போ சாமி என்னடா பண்றது? தங்கம் அப்படி அம்மடி அம்மா.
அண்ணா அடக்கம் சூச்சு குச்சு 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 குச்சு
சரி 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 போ.
நாய்.
இப்ப இப்ப இவன் கேக்குறானா என்னையா நீ துரத்துற அப்படின்னு. இப்ப அவளுக்கு வந்துச்சா? இப்ப பிரச்சனை வந்துச்சா?
என்னடா பிரச்சனை உங்களுக்கெல்லாம்?
பாசம்.
போடா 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 போ.
சரி போயிட்டு சரி, நீ கவலைப்பட.
யாரும் ஒருத்தரை வச்சுக்கிட்டு ஒருத்தரை
என்ன பிரச்சனை?
இங்க வர்ற
கொஞ்சவே கூடாது.
என்ன என்ன பிரச்சனை?
அப்புறம் டிக்கி எங்க?
இப்ப அவன் வந்து அங்க உட்காரக்கூடாதுன்ட்டு அது முன்னாடி சீட்டு போட்டு உட்காந்துருக்குது.
என்ன என்ன வேணும்?
நந்தி கூப்பிட்டா வேணாமா?
என்ன வேணும்? சரி உங்களுக்கு என்ன வேணும்?
நந்திய நந்தி கூப்பிட்டா
சரி என்ன வேணும் சொல்லுங்க, என்ன வேணும் சொல்லுங்க, சொல்லுங்க. என்ன சாமி உனக்கு அண்ணன் வேணும், உனக்கு என்ன வேணும்? சரி சிக்கன் போடு, சிக்கன் சிக்கன் ஓகே சிக்கன் சிக்கன் ம் சிக்கன் சிக்கன் ரா சிக்கன் ரா.
பாசம் வேணாம், எங்களுக்கு சாப்பாடு கிடைக்குது.
சரி போ, ம் சரி போ, சரி போய் வெளியில் விளையாடுங்க போங்க. போதும் போதும் நீ போகணு.
முட்டை இருக்கும் பாருங்க, ஆளுக்கு பாதி போடும்.
அண்ணன் வேணும், முட்டை வேணுமா?
பாருங்க படம் ப- படம் பாருங்க.
அவ்வளோதான்.
ஒன்று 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 உழைச்சதுமே படம் பாருங்க எப்படி.
வெளியே யாரோ வந்துட்டான்ட்டு ஓடிச்சு.
இதுதான் வாழ்க்கை, இப்படிதான். மணி பத்தாவது.
சப்போர்ட்டு சப்போர்ட்டுங்க.
ம்
இப்போ நமக்கு முன்னாடியே எப்படி ஃபைட்டெல்லாம் வெளியே யாரோ வந்தால் ஒன்று பிடிக்குவானுங்க எல்லாம்.
இப்போ நாமெல்லாம் ஒருத்தர் பிரச்சனைனா ஓடி போயிடுவோம்.
ம் ம் வரான் பாரு.
அவங்கெல்லாம் வந்து
வாடா வாடா, சரி வா.
வெளியே யாரோ
வெளியில யார் வந்திருக்கிறாங்க?
சொல்றானுங்க. யார
யார் சாமி? சரி வா, சரி வா, சரி வா, எந்திரிச்சு வா.
உங்களை வந்து பார்க்க சொல்லுது.
யாரா இங்கோடாங்க. சரி வா, சரி வா, அவ போயிட்டு வா. சரி பத்து, சரி பத்து, சரி போடு, சரி போடு. சோ சார் நல்ல பையன் நீ, அப்போ புள்ளன்னு.
இப்போ இப்போ அவளுக்கு இன்னும் தெரில, அவ வருவா பாருங்க.
அவ வந்துட்டானா கொன்னுருவாடா, ஓடி போயிடுறா, போதும்டா, அதிகமாக
இப்போ
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
பாசம் அதிகமாக இருக்கக்கூடாதுடா, முட்டாள் பையனே. என்ன வேணும் ஓகே அண்ணா என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
டிக்கியெல்லாம் கடி வாங்கியெல்லாம்.
கடி வாங்கி சொரியனா இருக்கிறீடா, சொரியனாடா, சொரியன்டா நீ. ம் பாருங்க எப்படின்னு பாருங்க. இதெல்லாம் என்னங்க பண்றது?
சரி, அவளுக்கு ஒரு அரை முட்டையை கொடுத்துட்றேன்.
ம் அரை முட்டை அரை முட்டை சாப்பிட்றீங்களா?
அட இங்க வாரம் எல்லாம் இதாகுது, கீழெல்லாம் ஓடிக்கும்.
ம்
கதவை சாத்தி போடு, இல்லைன்னா அவ்வளோதான். அவ வந்தானா சண்டை வந்துடும்.
சரி சரி வாங்கிக்க.
காலையிலே எல்லாம் ஆளுக்கு ஒன்று ஒன்று போட்டேன்.
ம் சரி வாங்க. முட்டை ஒன்று வேணுமா? முட்டை கொடுக்கணுமா? கொக்கி பையனுக்கு அண்ணன் வேணும், என்ன வேணும்? சி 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 சீச்சி பையன், சி சி சீச்சி பையனாட்டுக்குது. வாலாட்டம் பாருங்க. அடிச்சாலும் அடிச்சாலும் அடிச்சு அடி செல்லமான அடி, செல்ல அடிக்கு செல்ல அடிக்கு வாலாட்டுறான் பாருங்க. அடிக்கிறதில்ல, இது செல்ல செல்ல பிள்ளை.
ஆஹா, இப்போ முட்டை வா கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்களே, அதுக்காக
ம் முட்டைக்கு வாலாட்டிட்டு தங்கம் சீச்சி ஆவ சீச்சி பையனா. முட்டை அங்கே வருதா?
முட்டை அங்கே வருதா? இங்கேருந்து வாசனை பிடிக்கிறியா?
அவளுக்கு குட்டிமானுக்கு
அவளை காலையிலே சாப்பிட்டா இல்லை, இவளுக்கு மட்டும் போட்டுரு.
ம்
உடச்சி போடணும்.
சாப்பிட்டு. ஏய் மெதுவாக சாப்பிட்றேன். ஆத்திரக்காரனு புத்தி மோட்டு போ.
நீ முழுங்கிட வேண்டியதா, நாங்கள் உடச்சி போட்டோம். அப்படியே இப்போ கப்பு கப்புன்னா.
வருவா.
இப்போ இவன் என்ன பண்ணுவான் தெரியுமா?
ம்
இவன் போய் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துடுவான் பாரு.
சரி போதும் போ, சரி போதும் போ, போதும் போட, போதும் போ.
கரு.
ம் சரி போ, சாப்பிட்டாச்சு போ. அம்மா கேட்டை ஓப்பன் பண்ணி விட போட்டோம், எடுத்துகிட்டு போ.
ம்
போதும் போ போ போ, கூட்டிகிட்டு போ.
சரி வாப்பா, வா வாப்பா, ஒடே ஒடே, அவன் வந்துருவா குட்டிமா.
வா போலான்ல அதுக்கு எப்படி தெரியுது பாரு.
நல்லா தெரியுதுப்பா.
போ.
நந்தி, நீ நந்தி தானே? நந்தி, நீ நந்தி தானே? போ வெளியே போ.
போ சாமி,
பா சரி சரி வா வா.
நான் வரணுமா?
கொண்டாடு.
ஆ?
வந்துட்டா வந்துட்டா.